கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 139ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அதை ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட ஒரு கிரியை அது என் ஆத்துமா நன்றாய் அறிந்திருக்கிறது என்று சொல்லி துதிப்பதாக அவர் சொல்லுகிறார். நம் ஒவ்வொருவரையும் தேவன் இப்படியே பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார் என்று வாசிக்கிறோம். அவர் தம்முடைய சித்தத்தின்படியே தான் நம்முடைய சரீரத்திலே அவயவங்களை கூட வைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவ சாயலால் அவருடைய கரத்தினால் பிரமிக்கத்தக்க விதமாய் நாம் உண்டாக்கப்பட்டு இருக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் தேவ சாயலாய் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்து போகிறோம். நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் இந்த உலகத்திற்கு உரியவர்களும் அல்ல, நாம் தேவனுடையவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. அவர் நம்மை உண்டாக்கி உருவாக்கி வைத்ததினாலே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளும் அவருக்கு தெரிந்ததாகவே இருக்கிறது. ஆகவே அந்த சங்கீதத்தின் முற்பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய உட்காருதல், எழுந்திருத்தல், நடத்தல், நம்முடைய நாவின் சொல், நம்முடைய நினைவுகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் அவரே நம்மை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய வீட்டிலே எவ்வளவு மாவு இருக்கிறது, எவ்வளவு எண்ணெய் இருக்கிறது என்பதை கூட அவர் அறிந்து தெரிந்து வைத்திருக்கிறார். அந்த ஆகான் ஒளித்து வைத்ததையும் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அறியாத பகுதிகள் என்று எதுவுமே இல்லை, எல்லாம் அவருக்கு தெரியும். அந்த 2 காசு போட்ட பாட்டியினுடைய சூழ்நிலையை அவர் அறிந்திருக்கிறார். நாம் தேவனுக்காய் நமக்கு இருக்கிறதிலிருந்து எதை செலவு செய்கிறோம் என்பதை அவர் தெரிந்திருக்கிறார். நம்முடைய நேரங்களை, நம்முடைய தாளந்துகளை நாம் தேவனுக்காய் பயன்படுத்துகிறோமா என்பதை அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். யோபு 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, நான் துன்மார்க்கன் அல்ல என்பது உமக்கு தெரியும் என்று யோபு சொல்லுகிறார். நாம் துன்மார்க்கனா, நாம் நீதிமானா என்பதை நம்முடைய கிரியைகள் வெளிப்படுத்தும். ஆனால் அதை காட்டிலும் தேவன் நம்மை முன்னமே தெரிந்து வைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய பார்வைக்கு நாம் ஒருபோதும் தப்பிச் செல்லவே முடியாது. யோவான் 9ஆம் அதிகாரத்திலே அங்கு ஒரு பிறவி குருடனை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கு தேவன் அவனுக்கு சுகத்தை, பார்வையை கொடுக்கிறார். ஆனால் சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் இவன் என்ன பாவம் செய்தான், இவன் செய்த பாவமா, பெற்றோர்கள் செய்த பாவமா என்று கேட்கிறார்கள். பின்பு தேவன் சுகம் கொடுத்த பின்பு அங்கு 20ஆம் வசனத்திலே தாய் தகப்பன்மாரிடம் யூதர்கள் அங்கு போய் கேட்கிறார்கள், இது யார் என்று. இவன் எங்களுடைய குமாரன்தான், ஆனால் இவன் குருடனாய் பிறந்தான் என்பதுதான் எங்களுக்கு தெரியும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவன் சொல்லுகிறான், அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாய் இருந்தேன், இப்பொழுது பார்க்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன்தான் நமக்கு அற்புதங்களை செய்தார், நம்மை அதிசயமாய் உண்டாக்கினார் என்பதை நாம் மறந்து போவோமானால் தேவனை மறுதலிக்கிறவர்களாக மாறி போவோம். ஆனால் இவர்களுக்கு தெரிந்த தெரியாத எல்லாவற்றையும் தேவன் முன்னமே அறிந்ததினாலே அந்த யூதர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தேவன் இப்படியாக பதில் சொல்லுகிறார். இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்ற தாய் தகப்பன் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தேவன் எல்லாவற்றையும் முன்னறிந்து முன்னமே தெரிந்து வைத்திருந்தார். ஆகவேதான் அவர் தைரியமாய் அங்கு சாட்சி கொடுக்கிறவராக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஆத்துமா தேவனை நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். தேவன் செய்த நன்மைகளை எண்ணி நாம் துதிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் இன்னும் அநேக நன்மைகளை நமக்கு செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்ற வேத வார்த்தையின்படி எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் எங்களுடைய வழிகளையும் தெரிந்து வைத்திருக்கிற தேவனுடைய கரங்களிலே எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.